பாட்டு.
மரியாதையா சொல்லுங்க செந்தில் கணேஷ், என்ன பண்ண போறோம்?
ஓ, மரியாதை மட்டும் சேர்த்தாச்சு.
ஆமாங்க, என்ன பண்ணுவோம்?
ஓகே, சரிம்மா, நம்ம நம்ம பஞ்சாயத்து அப்புறம் வச்சுக்குவோம்.
அப்புறம் வச்சுக்கோ.
ஆமா, இப்போ வந்து சூப்பரா எல்லாருமே சேர்ந்து கும்மி கொட்டிக்கிட்டு ரசிக்கிற மாதிரி ஒரு பாட்டு, மண் வாசனை மிக்க ஒரு பாட்டு.
அப்படி ஒரு பாட்டு கொடுப்போமா? சூப்பரா கொடுத்துடலாம்.
நம்மளுடைய மூத்த கலைஞர் அம்மா பத்மஸ்ரீ விஜயலட்சுமி நவநீத கிருஷ்ணன் அவர்கள் பாடி நம்மெல்லாம் கேட்டு மகிழ்ந்த பாடல். எல்லாருமா சேர்ந்து அவங்கவுங்க குலசாமியை நினைச்சுக்கிட்டு அப்படியே கும்மி கொட்டிக்கிட்டு அந்த பாட்டை கேட்கலாம். ஓகேவா? ரெடியா? கும்மி கொட்டலாமா? ரெடி? சவுண்டு பத்தலையே. அப்படி அப்படி சூப்பர். ரெடி. அதேதான், இந்த பாட்டை தான் நம்ம ஆரம்பிக்கிறோம். ஓகேவா? ரெடி.
செந்தில் வடி வேலவார சிந்து கவி பாட பல சங்கதிகள் கூட முன்பு செய்த வினை ஓட நல்ல சந்தரல்லி புஞ்சரங்க சிந்து கவி பாட. தன்னன்னாதீனம் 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 தன்னானே
ஒரு தன்னே
தன்னன்னாதீனம் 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 தன்னானே.
ஒரு தன்னே
ஒன்னாம் பாடி எடுத்து வசந்த பூவா ஒர ஒரமா பத்திரகாளியா பேச்சியா தல மாரியம்மா சித்திர கோபுரம்
சித்திர கோபுரம் கட்டவே
ஆளாம் பெண்ணுக்கு அழகு புத்தாத்தா வரல பூஞ்சொலைக்கு.
ஆலா பண்ணைக்கு அழகு முப்பது அத்தாவரளம் ஜொலக்கி
பேச்சியா தல மாரியம்மனா சித்திர கோபுரம் கட்டவே
சித்திர கோபுரம் கட்டவே
ஆளாம் பெண்ணுக்கு அழகு புத்தாத்தா வரல பூஞ்சொலைக்கு.
ஆலா பண்ணைக்கு அழகு முப்பது அத்தாவரளம் ஜொலக்கி
தன்னன்னாதீன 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 தன்னானே
ஒரு தன்னே நந்தன்னானே
தன்னன்னாதீன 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 தன்னானே.
ஒரு தன்னே நந்தன்னானே
நாலாம் பாடி எடுத்து நாகரத்தின ஒர ஒரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா முன்னோரைக்கிற பேச்சியா தல மாரியம்மனா சித்திர கோபுரம் கட்டவே
சித்திரை கோபுரம் கட்டவே
ஆளாம் பெண்ணுக்கு அழகு புத்தாத்தா வரல பூஞ்சொலைக்கு.
ஆலா பண்ணைக்கு அழகு முப்பது ஆத்தாவரளம் ஜொலக்கி
தன்னன்னாதீன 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 தன்னானே
ஒரு தன்னே நந்தன்னானே
தன்னன்னாதீன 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 தன்னானே.
ஒரு தன்னே நந்தன்னானே
அஞ்சாம் பாடி எடுத்து அஞ்சு பல்லக்கா ஒர ஒரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா முன்னோரைக்கு நான் பேச்சியா தல மாரியம்மனா சித்திர கோபுரம் கட்டவே
சித்திரை கோபுரம் கட்டவே
ஆளாம் பெண்ணுக்கு அழகு புத்தாத்தா வரல பூஞ்சொலைக்கு.
ஆலாமண்ணைக்கு அழகு முப்பது ஆத்தாவரளம் ஜொலக்கி
தன்னனாதின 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 தன்னானே தன்னனாதின தன்னநாதின தன்னநாதின தன்னானே.
ஒரு தன்னே நந்தன்னானே ஒரு தன்னநாதின தன்னானே.
ஆறாம் பாடி எடுத்து அருமருமா ஒர வரமா பத்திரகா பத்திரகாளியா கருப்பதேவியா வல்லவசாமி இன்னொருங்கன பேச்சியாத்தலாம் மாரியம்மனா சித்திர கோபுரம் கட்டவே.
சித்திரை கோபுரம் கட்டவே.
ஆளாம் பெண்ணுக்கு அழகு முத்து அத்தா வரலா பூஞ்சொலக்கி.
அழாமனுக்கு அழகு முப்பது ஆத்தா வரலாம் பூஞ்சொலைக்கு.
தன்னனாதின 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 தன்னானே.
ஒரு தன்னநாதின தன்னானே.
தன்னனாதின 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 தன்னானே.
தன்னநாதின தன்னானே.
ஏழாம் பாடி எடுத்து எழுதரமா ஒர வரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமி இன்னொருங்கன பேச்சியாத்தலாம் மாரியம்மனா சித்திர கோபுரம் கட்டவே.
சித்திரை கோபுரம் கட்டவே.
ஆளாம் பெண்ணுக்கு அழகு முத்து அத்தா வரலா பூஞ்சொலக்கி.
ஆளாமனுக்கு அழகு முப்பது ஆத்தா வரலாம் பூஞ்சொலைக்கு.
தன்னனாதின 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 தன்னானே.
ஒரு தன்னநாதின தன்னானே.
தன்னனாதின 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 தன்னானே.
தன்னநாதின தன்னானே.
தன்னனாதின தன்னானே.
தன்னநாதின தன்னானே.
தன்னனாதின தன்னானே.
தன்னநாதின தன்னானே.
தன்னன்னாதினோ தன்னானே. கொட்டிய கையும் வலிச்சு போச்சு, நல்ல கோடி வளவிகள் விட்டு போச்சு.
கொட்டிய கையும் வளைச்சு போச்சு, நல்ல கோடி வளவிகள் விட்டு போச்சு.
கொட்டிய கையும் வலிச்சு போச்சு, நல்ல கோடி வளவிகள் விட்டு போச்சு.
கொட்டிய கையும் வளைச்சு போச்சு, நல்ல கோடி வளவிகள் விட்டு போச்சு.
நித்திர வந்து நிலாவ மறைக்குது உத்தரவு கொடு மாரியம்மா.
நித்திர வந்து நிலாவ மறைக்குது உத்தரவு கொடு மாரியம்மா.
தன்னன்னாதீன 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 தன்னானே.
ஒரு தன்னநாதின தன்னானே.
தன்னன்னாதீன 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 தன்னானே.
ஒரு தன்னநாதின தன்னானே.
தன்னன்னாதீன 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 தன்னானே.
ஒரு தன்னநாதின தன்னானே.
தன்னன்னாதீன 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 தன்னானே.
தன்னநாதின தன்னானே.
தன்னன்னாதீன தன்னானே.
தன்னநாதின தன்னானே.
தன்னன்னாதீன தன்னானே.
தன்னநாதின தன்னானே.
தன்னன்னாதீனோ தன்னானே.
கைதட்டி கைதட்டி கை ரசித்த அத்துணை அத்துணை அன்புள்ளங்களுக்கும் அன்போடு நன்றி சொல்லி. என்னங்க?
இல்ல என்னன்னா எல்லாரும் ரொம்ப அழகா ரசிச்சாங்க.
சரி,
பார்க்கும்போதே எனக்கு வந்து அப்படியே நல்லா செம்ம வைபா சந்தோஷமா இருந்துச்சு.
இருந்துச்சு இருந்துச்சு.
ஆனா நம்ம பாடினது வந்து ஒரு கும்மி பாட்டு.
ஆமா ஆமா.
ஆமால்ல? இந்த கும்மி பாட்டு பாடினா என்ன பண்ணணும்?
நான் நினைச்சேன் எல்லாருமே கும்மி கொட்டுவாங்கன்னு எதிர்பார்த்தேன்.
கும்மி அடிக்கணும்ல.
ஆமா.
ஏன்னா ரெண்டு நான்கு நாட்களாக பல்வேறு விதமான கிராமிய கலைகளை இந்த மேடையில அரங்கேற்றிட்டு இருக்காங்க.
சரி ஆமா ஆமா.
இன்னைக்கு தமிழ்நாட்டிலே எங்கேயுமே பார்க்க முடியாத இந்த கலையெல்லாம் நலிஞ்சிட்டே இருக்கோ அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்க கலைகள் எல்லாம் கூட நம்முடைய சாரல் விழா மூலமாக இந்த மேடை ஏத்தி உங்களுக்கு காமிச்சிருக்காங்க. சோ அதுக்கு ஒரு பெரிய கைதட்டல் கொடுத்தரலாம். அப்படி பல்வேறு கலைகளை பார்த்த நீங்க கும்மி பாட்டு பாடும்போது கும்மி அடிக்காம இருந்தா எப்படி?
கும்மி அடிச்சிருக்கணுமா இல்லையா?
எனக்கு அது ஒரு மாதிரி மனசு ஒரு மாதிரி படபட படபடன்னு இருக்கு.
என்ன பண்ணலாம் இப்ப? என்ன பண்ணலாம்?
என்ன பண்ணலாமா?
ஆ
நான் வந்து இன்னும் ஒரு நாலு வரி மட்டும் பாடுறேன், வெறும் தன்னன்னாதீனம் மட்டும் பாடுறேன்.
ஆ சரி,
எல்லாருமா சேர்ந்து கும்மி அடிக்கணும்.
ஆகா அப்படிங்கிறீங்க.
ஆமா ஆமா, எல்லாருமே எல்லாருமே இந்த கூண்டுக்குள்ள இருக்கிறவங்க, இங்க இருக்கிறவங்க எல்லாருமே இங்க இருங்க.
எல்லாரையும் கும்மி கொட்ட சொல்லிடலாமா? ஆமா, ஒரு நாலு வரி தானே. ஆ ஆ ஆ ஓகே.
அங்க இருக்க நம்ம சகோதரிகள் தான் அப்பப்ப பயங்கரமா கும்மி அடிச்சு வைப் பண்ணாங்க.
ம் இப்ப ஓகேவா?
எல்லாருமே பண்ணணும் இப்ப. ஆ சரியா? ஏன் ஏன் அப்படி சொல்றேன்னா, கும்மி அப்படின்னாலே அதுல வந்து மிகச் சிறந்தவர்கள் பெண்கள்.
எல்லாரும் சேர்ந்து ஆ சொல்லுங்கம்மா. ம் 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 ஹலோ, அப்புறம் நாங்க மட்டும் ஏன் நாங்க மட்டும் என்னங்கிற எங்க எங்க சவுண்டை பாக்குறீங்களா?
அதனால நான் சொல்றேன், நல்லா சூப்பரா. என்ன நீங்களும் கும்மி எங்க உங்க சவுண்ட் எங்க?
இப்ப சவுண்டை பாக்குறீங்களா? நம்ம நம்ம ஆண்கள் மட்டும் ஒரு தடவை சவுண்டு கொடுங்க. நம்ம ஆம்பளை ஆளுங்க மட்டும் ஒரு ஆ ஆ கேட்டுச்சா? கேட்டுச்சா?
கும்மின்னா சத்தம் கையில இருந்து வரணும், உங்க ஆளுகளுக்கு வாயில இருந்து தான் வருது.
ஓ, எப்படியோ உங்களுக்கு சத்தம் வந்துச்சா இல்லையா?
அது ஒத்துக்க முடியாது.
அதை விடுங்க.
ஆஹா, இப்ப எங்க பக்கம் பாக்குறீங்களா?
ஆ
பெண்கள் எல்லாருமா சேர்ந்து ஒரு கும்மி அடிச்சு காட்டுங்க.
ஆகா, கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கோ.
இங்கேயும் வாயில இருந்து தான் வருது, ரொம்ப அதிகமா இருக்கு. சரி, நம்ம சண்டை போட்டுக்க வேணாம்.
சரி சரி, ரைட். ம் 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 பாத்துருவோமா?
யார் அடி வெயிட்டா இருக்குன்னு இப்ப அடிச்சு பாத்துருவோம் பாத்துருவோம்.
பாத்துருவோம். நம்ம ஆளுங்கெல்லாம் ரெடியா?
ஏன் பெண்கள் எல்லாரும் சூப்பரா கை தட்டணும், கும்மி அடிக்கணும்.
ரெடியா? ஆமா, பலமா வெயிட்டா இருக்கு.
உங்களை நம்பி வாக்கு கொடுத்துருக்கேன். யாரும் கையை கீழே வச்சு கும்மி அடிக்கணும், நல்லா அப்படி மேல தூக்கி அப்படி அடிக்கணும்.
நாங்க ஓகே, நம்ம நம்மளும் அதே மாதிரி. நம்மளும் மேல மேல
ஓகே தானே? ஓகே தானே? அவங்க சூப்பரா அடிக்கிறாங்களா, நம்ம நல்லா அடிக்கிறோமா? இப்ப பாத்துறோம்.
அதையும் பாத்துருவோம் பாத்துருவோம்.
ரெடியா? எல்லாரும் ரெடியா?
ரெடி தானே? ரெடி ரெடி, எல்லாரும் ரெடியா இருந்துக்கங்க. Okay okay, ரெடிமா?
தன்னன்னாதீனம் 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 தன்னானே.
எல்லாரும் சேர்ந்து போடு தன்னன் நன்னாதீனம் தன்னானே,
எல்லாருமே எல்லாருமே தன்னன்னாதீனம் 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 தன்னானே.
போடு தன்னன் நன்னாதீனம் தன்னானே,
சூப்பரா இருக்கு எல்லாரும். தன்னன்னாதீனம் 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 தன்னானே.
போடு தன்னன் நன்னாதீனம் தன்னானே,
தன்னன்னாதீனம் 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 தன்னானே.
போடு தன்னன் நன்னாதீனம் தன்னானே,
சூப்பர், வேகமா. தன்னன்னாதீனம் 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 தன்னானே.
போடு தன்னன் தன்னானே,
சூப்பர் சூப்பர். தன்னன்னாதீனம் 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 தன்னானே.
போடு தன்னன் நன்னாதீனம் தன்னானே,
தன்னன்னாதீனம் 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 தன்னானே.
போடு தன்னன் நன்னாதீனம் தன்னானே,
தன்னன்னாதீனம் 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 தன்னானே.
போடு தன்னன் நன்னாதீனம் தன்னானே,
தன்னன்னாதீனம் தன்னானே.
தன்னன்
தன்னன்னாதீனம் தன்னானே.
தன்னானே.
தன்னன்னாதீனம் தன்னானே. Super super.
அடடடடடடடா, Super, சிறப்பு.
சொன்ன உடனே சூப்பரா கும்மி அடிச்சிட்டாங்க.
ஆமாங்க ராஜலட்சுமி.
நல்லா அப்படியே பார்க்கும்போது மகிழ்ச்சியா இருக்கு.
ஆ
இப்ப என்ன தொடர்ந்து என்ன பண்ண போறோம்?
ஆமா ஆமா, சூப்பரா கொடுத்துடலாமா? ஓகே, சிறப்பு. அந்த வகையில கைதட்டி உற்சாகம் தந்து அத்துணை அன்புள்ளங்களுக்கும் நமக்கு இன்னும் கூடுதல் சிறப்பு என்னன்னா, மணி மணி பார்த்தீங்களா, இவ்வளோ நேரம் ஆகியும் நம்மளுடைய மாவட்ட ஆட்சியர் தலைவர் வந்து நம்மளோட இருக்கிறதா. நம்மளுடைய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இன்றைய தினத்தில் இவ்வளோ நேரம் ஒதுக்கி நம்மளோட இங்கே இந்த கலை நிகழ்ச்சிகளை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா.
அவர்களுக்கு மீண்டும் மீண்டுமாக அன்போடு நன்றிகளை வணக்கத்தினை சொல்லி.
பஞ்சு முட்டாய் சீரகட்டி பட்டு வண்ண ஓட்டு அடி பஞ்சு முட்டாய் சீலகட்டி பட்டு வண்ண ஓட்டு கஞ்சு கொண்டு போறவனே நெஞ்சுக்குள்ள நீ வாரியா.
குங்குமப்பூவு மல்லு வேட்டி கொட தெரிய ஏத்தி கட்டி வம்பு பண்ண வார ஒரே வழி வீடுங்க நேரமாச்சு.
ஆஹா ஓஹோ அப்படி போடு.
வாட காத்தடிச்சு வாட்டுது மாமா, என் கூட வந்து குச்சிக்குள்ள ஒட்டிக்க மாமா, உன் கூதலுக்கு சூடு கொஞ்சம் ஏத்திக்க மாமா.
கண்ணு ரெண்டு நவப்பழம் காய்ச்சிருக்கு கொய்யாப்பழம் மூடி வைக்காத சிங்காமணி நடிக்காத.
அட புள்ள இருக்க போகையில புள்ள வரம் கேட்டு வந்து தள்ளி நிக்காத, மனச கிள்ளி வைக்காத.
பஞ்சு முட்டாய் சேலை
கட்டி அடி வாட்டு வண்ண ரவுக்க ஓட்டு கஞ்சி கொண்டு போறவள நெஞ்சுக்குள்ள நீ வாரியா.
ஆ.
எப்பா ஆத்தே ஆத்தே அடி ராசே ராசே ஓரஞ்சாரம் பார்த்து ஒதுங்கணும் பதமா உன்னை ஓட தண்ணிக்குள்ள முங்கி குளிக்கணும் சுகமா அடிலாவகமா ஓ முதுக தேய்க்கணும் எதமா.
மாமா பொப்பரிய பொழுதுக்கு மேல நீ கம்ப காட்டு மூலையில கல்லன போல நான் ஒத்தையில தான் வருவேன் ஓ நினப்பால.
அடி மஞ்ச காட்டு ஓரத்துல மத்தியான நேரத்துல காத்திருக்கட்டா உனக்கு காத்திருக்கட்டா.
அட வெள்ள சோல சோறு வச்சு காண துவையில் அரைச்சி ஊட்டி விடட்டா உனக்கு ஊட்டி விடட்டா.
எவ்வளவு பஞ்சு மிட்டாய் சிலை கட்டிய அடி வாட்டு வண்ண ரவுக்க ஓட்டு கஞ்சி கொண்டு போறவள நெஞ்சுக்குள்ள நீ வாரியா.
தும்பப்பூவு மல்லு வெட்டி தொட தெரிய ஏத்தி கட்டி வம்பு பண்ண வாரவுரே வழி வீடுங்க நேரமாச்சு.
ஆஹா ஓஹோ அப்படி போடு. கைதட்ட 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 மறந்து ரசித்தவங்கள் அத்தனை அன்புள்ள
இது உங்கள் மத்தியிலே அன்புடைஞ்சங்களே. சிறப்பு. அந்த வகையில இந்த நினைவு பரிசுகள் எல்லாம் நமக்காக தந்த நம்முடைய மாவட்ட நிர்வாகத்திற்கும் நம்முடைய சுற்றுலாத்துறைக்கும், முக்கியமாக கொடைக்கானல் நம்மளுடைய குற்றாலம் அப்படின்னாலே அது நிறைய வந்து சுற்றுலா பயணிகள் தான் இங்க நிறைய வருவாங்க. அந்த வகையில நம்மளுடைய சுற்றுலா துறை சார்பாக அந்த நினைவு பரிசுகளை நமக்காக தந்தார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் அன்போடு நன்றிகளை வணக்கத்தினை சொல்லி அரங்கிலே தொடரக்கூடிய அந்த பாடல் இது உங்களுக்காக அன்புடைஞ்சங்களை.
ஆத்தாவோ சேலை அந்த ஆகாயத்தை போல தொட்டில் கட்டி தூங்க தோழி கட்டி ஆட ஆத்தில மீன் பிடிக்க அப்பனுக்கு தளதவட்டு பார்த்தால சேத்தனைக்க தோணும் செத்தாலும் என்ன போத்த வேணும், செத்தாலும் என்ன போத்த வேணும். ஆத்தா ஒஞ்சேல அந்த ஆகாயத்தை போல, ஆத்தா ஒஞ்சேல அந்த ஆகாயத்தை போல தொட்டில் கட்டி தூங்கு தோழி கட்டி ஆட ஆத்தில மீன் பிடிக்க அப்பனுக்கு தளதவட்ட பார்த்தால சேத்தனைக்க தோணும் செத்தாலும் என்ன போத்த வேணும், செத்தாலும் என்ன போத்த வேணும். ஆத்தா ஒஞ்சேல அந்த ஆகாயத்தை போ இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகியதும் ஓஞ்சேலதானே வண்ண பூஞ்சோலதானே. வெறுந்தர விரிப்புலனா படுத்து கிடந்ததும் ஓஞ்சேலதானே வண்ண பூஞ்சோலதானே. இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகியதும் ஓஞ்சேலதானே வண்ண பூஞ்சோலதானே. வெறுந்தர விரிப்புலனா படுத்து கிடந்ததும் ஓஞ்சேலதானே வண்ண பூஞ்சோலதானே. ஈரச்சேலக்காயும் போது வானவில்லா தெரியும், இத்து போன சேலையின் சொக கதை புரியும். கஞ்சி கொண்டு போகையில சும்மாடா இருக்கும், நீ சேலை கட்டி அரைச்ச தண்ணி சக்கரையாயினிக்கும், நீ சேலை கட்டி அரைச்ச தண்ணி சக்கரையாயினி. ஆத்தா ஒஞ்சேல அந்த சேலை. ஏ அக்கா கட்டி பழகியதும் ஆடு கட்டி மேய்ச்சதும் ஓஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே. வெக்கையில விசிறியாகும் வெயிலுக்குள்ள கொடையாகும் ஓஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே. ஏ அக்கா கட்டி பழகியதும் ஆடு கட்டி மேய்ச்சதும் ஓஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே. வெக்கையில விசிறியாகும் வெயிலுக்குள்ள கொடையாகும் ஓஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே. ஏ ஆத்தா பொட்டிக்குள்ள மடிச்சு வச்ச அழகு முத்து மாலை, காயம்பட்ட வீரர்களுக்கு கட்டு போடும் சேல, மயிலிறகமோ சேல மனசுக்குள்ள விரியும், வெளுத்த சேல திரி விளக்கு போட்டா எரியும், வெளுத்த சேல திரி விளக்கு போட்டா எரியும். ஆத்தா ஒஞ்சேல அந்த ஆகாயத்தை போல, ஆத்தா ஒஞ்சேல அந்த ஆகாயத்தை போல, தொட்டில் கட்டி தூங்க தோழி கட்டி ஆட, ஆத்தில மீன் பிடிக்க அப்பனுக்கு தழதோவட்டு பார்த்தால சேத்தனைக்கே தோணும், செத்தாலும் என்ன போத்த வேணும், செத்தாலும் என்ன போத்த வேணும், நான் செத்தாலும் என்ன போத்த வேணும்.
நான் செத்தாலும் என்ன.
நிறைவு செய்ய காத்திருக்கிறோம். மீண்டும் ஒரு முறையாக இந்த விழாவிற்கு சிறப்பாக வெளிப்புற ஆடியோவான நம்ம உட்புறமாக வெளியில வெளிப்புற ஆடியோ அமைத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கோம்.
வெளிப்புறம் உட்புறம் எல்லாமே நம்ம அண்ணன் தான்.
எல்லாமே நம்ம தானா? ஓகே. அந்த வகையில ஒரு ஆடியோ நிறுவனம் நம்மளுடைய என்ன பேர், மனோ மனோ நெல்லை டூ மனோ ஆடியோ நிறுவனத்திற்கும் மற்றும் ஒரு ஆடியோ நிறுவனமான நம்மளுடைய பாலாஜி, நம்ம ஊர்ல குற்றாலம் குற்றாலம் பாலாஜி ஆடியோ நிறுவனத்திற்கும் அதனுடைய சவுண்ட் இன்ஜினியர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி பாராட்டுகிறோம்.
இது வந்து நம்ம கூட.
இங்கே இசைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்தனை இசைக்கலைஞர்களுக்கும் மீண்டும் மீண்டுமாக நன்றி பாராட்டி அரங்கிலே தொடரக்கூடிய அந்த புஷ்பா திரைக்காக பாடப்பட்ட சாமி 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 பாடலை இந்த நேரத்தை தந்து இனித இசை நிகழ்ச்சி நிறைவு செய்கிறோம். அதற்கு முன்னதாக இன்னொரு பெரிய நன்றி நம்ம சொல்லி ஆகணும். நானும் எவ்வளோ மேடைகளுக்கு போயிருக்கிறேன்.
ஆமா, யாருக்கு? ஆமா, நானும் நினைச்சேன். நீங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஆமா, பார்த்தா அந்த கேமராமேனெல்லாம் அப்படியே எப்படான்னு பார்த்துட்டு இருப்பாங்க, முடிப்பாங்க. ஆனா இங்க பயங்கரமா ஆடுறாரு ஒருத்தர், ஒருத்தர் கிட்ட குதிக்கிறாரு, அங்கிட்ட பயங்கர சந்தோஷமா இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் படப்பிடிப்பு செய்து கொண்டிருக்கிறார்.
அவங்க பயங்கரமா என்ஜாய் பண்ணாங்க.
ஆமா, அவங்க ரொம்ப உற்சாகமா இருக்கும்போது பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த கேமராமேன்களுக்கும் இந்த நேரத்தில் அன்போடு நன்றிகளை வணக்கத்தினை சொல்லி, ஆமா,
அண்ணே, நாங்க சிரிச்சா மாதிரி நிறைய போட்டோலாம் எடுத்திருக்கீங்க.
ம் இவ்வளவு நேரம் ம் இங்க விழாவினை இன்னும் கூடுதலாக அதிக மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய பத்திரிகையாளர்களுக்கும் இந்த நேரத்தில் அன்போடு நன்றிகளை வணக்கத்தினை சொல்லி, ஆமா, அரங்கிலே தொடரக்கூடிய அந்த புஷ்பா திரைக்காக பாடப்பட்ட பாடலோடு இசை நிகழ்ச்சி நிறைவு செய்ய காத்திருக்கிறோம்.
வாய்ப்பு இருந்தா எங்களுக்கு அனுப்பி விடுங்க, இன்ஸ்டாகிராம்ல போட்டு வர்றோம். நீ அம்மு அம்மு சொல்ல இள பொண்டாட்டிய பூரிக்கிறேன் சாமி, ஏ சாமி. நான் சாமி சாமி சொல்ல நீ என் புருஷனான ஃபீலிங்கு தான் சாமி, ஏ சாமி. நீ எதிர எதிர நடக்கையில, நீ எதிர எதிர நடக்கையில ஏழுமலையா தரிசனம்டா சாமி. நீ பக்கம் பக்கம் நின்னா அந்த பரமேஸ்வரி போல துணை சாமி. நீ இல்லாம நான் போகும் பாதை கல்லும் முள்ளும் குத்துதடா சாமி, ஏ சாமி, சாமி வாயா சாமி, மன்மத சாமி, மந்திர சாமி, பொங்கிரு சாமி, ஏ சாமி, வாயா சாமி, மன்மத சாமி, மந்திர சாமி, பொங்கிரு சாமி.
லுங்கிய ஏத்தி கட்டி லோக்கல்ல நடக்கையில, லுங்கிய ஏத்தி கட்டி லோக்கல்ல நடக்கையில அங்கமே அதிருதுடா சாமி. காம்புக்கிளி வெத்தலை போட்டு கடிச்சு நீ கொலப்பையில என் உடம்பு சவக்குதடா சாமி.
குரலை கேட்கையில
கட்ட குரல கேட்கையில கட்ட துள்ளுது சாமி. நீ சட்டா பட்டனா உத்து விட்டா சரக்கு போகுது சாமி. நடு குண்டு கண்ணையும் சொல்லட்டும் போது தண்டு வடத்துல நண்டு மேய்க்குது சாமி. ஏ சாமி சாமி வாயா சாமி, மன்ம சாமி, மந்திர சாமி, போகிற சாமி. ஏ சாமி வாயா சாமி, மன்ம சாமி, மந்திர சாமி, போகிற சாமி. யோ புது சேலை கட்டி வந்தோம் புகழ்ந்து நீ சொல்லலனா. புது சேலை கட்டி வந்தோம் புகழ்ந்து நீ சொல்லலனா. சேலைக்கான செலவு வேஸ்ட் சாமி. கூந்தலில சிரிப்பு பூவ கொஞ்சம் நீயும் பார்க்கலனா பூ மனசு புடுங்கி போகும் சாமி.
தானம் தெரியும்
ஓரந்தான தெரியும் அழக உத்து பாரு சாமி. நீ உத்து பார்க்கலன்னா மனம் செத்து போகும் சாமி. ஏ அத்தனை அழகு நீ இல்ல நாத்துல கரிச்ச பெருங்காயம் சாமி. ஏ சாமி சாமி வாயா சாமி, மன்மல் சாமி, மந்திர சாமி, பகிரி சாமி. ஏ சாமி வாயா சாமி, மன்மல் சாமி, மந்திர சாமி, பகிரி சாமி.
கைதட்டி கைதட்டி கைதட்ட மறந்து ரசித்த அத்தனை அன்புள்ளங்களுக்கும் அன்பு.
சூப்பர்.
இவ்வளவு நேரம், ஆமா கிட்டத்தட்ட ஒன்றரை மணி ஆயிடுச்சு.
ஆமா.
இவ்வளவு நேரமும் அமைதியாக அமைதி காத்து விழாவினை சிறப்பித்துக் கொடுத்த உங்கள் அத்தனை அன்புள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி, முக்கியமாக இரண்டாவது முறையாக நம்முடைய குற்றால சாரல் விழாவுக்கு நாங்கள் வருவதற்கு உறுதுணையாக இருந்த ஒரு இணைப்பு பாலமாக நம்மளுடைய சுற்றுலாத்துறைக்கும் நம்மளுடைய மாவட்ட நிர்வாகத்திற்கும் அதே போல எங்களுக்கும் ஒரு இணைப்பு பாலமாக இருந்த மரியாதைக்குரிய கணேஷ் சாருக்கும் இந்த நேரத்துல நாங்க நன்றி சொல்லிக்கிறோம். அவங்க அவருக்கும் ஒரு முக்கியமான ஒரு நன்றி சொல்லிக்கிறோம். அதே போல காலையிலேருந்து ரொம்ப அழகா எங்களை அப்படியே எல்லா விருந்து உபசரிப்பெல்லாம் சூப்பரா செஞ்சு கொடுத்து ரொம்ப சூப்பரா பார்த்துக்கிட்டாங்க. அது உறுதுணையாக இருந்த நம்முடைய கருத்தப்பாண்டி சார் அவருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். மற்றும் உறுதுணையாக இருந்த அத்துணை அதிகாரிகளுக்கும் இந்த நேரத்தில் அரசு அலுவலர்கள், பணியாளர்கள் என அத்துணை அன்புநெஞ்சங்களுக்கும் மீண்டும் மீண்டுமாக நன்றி பாராட்டி உங்களை எல்லாம் சந்திப்போம் என்ற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து பிரியா விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஜெய்ஹிந்த்.